ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே Mangalore இல் பொலாலியில் இருக்க இந்த Rajarajeshwari temple, பொலாலியில் ரொம்ப ஃபேமஸான டெம்பிள். இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். Rajarajeshwari temple Polali. இது எங்கே இருக்குன்னா Mangalore இல் இருக்குது. பக்கத்துலேயே அந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி டெம்பிள், அந்த டெம்பிள்லாம் இருக்குது. அதையும் பார்க்கலான்னா பார்க்கலாம். இதெல்லாம் அங்கே இருக்க சேவாஸு. இந்த கோயிலை கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எதுக்கு இந்த புளிலாம் வச்சுருக்காங்க தெரில, புளி முகம்லாம். ஸோ இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பார்ப்போம். கொடிமரம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கொடிமரம். அங்கே அப்படியே ஒரு நல்ல பெரிய கொடிமரமாக இருக்குது. இதுதான் அந்த வசந்த மண்டபம். இது வந்து யாகசாலை இருக்குங்க, துர்கா பரமேஸ்வரி. இது பெரிய கோயிலுங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கோயில். Rajarajeshwari temple இதுங்க. இது எங்கே இருக்குன்னா இதுக்கு நெக்ஸ்ட்டு இந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோயில்னு ஒன்று இருக்குது, அதையும் போய் பார்க்குறோம். ஜஸ்ட் இது ஒரு Mangalore ஒரு ட்ரிப்பு வந்ததால் இங்கே அப்படியே இந்த கோயிலுக்கு அப்படியே வந்துட்டு போகலாம். இங்கேயும் அப்படி தான் உள்ளே எடுக்கிறதுக்கெல்லாம் அலோடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் வரைக்கும் தான் நம்ம எடுக்கிறோம். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க கோயில். கண்டிப்பாக இந்த Mangalore வந்தீங்கன்னா இந்த கோயிலும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க கோயில். இங்கே தேர்லாம் பாருங்கள், வித்தியாசமாக அழகாக இருக்குது. உள்ளே போனோம், நல்லா தரிசனம் ஆச்சு. நம்ம எப்பவுமே உள்ளே எடுக்கிறது இல்லை எந்த இதுவும். நெக்ஸ்ட் இதை முடிச்சு இந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோயில் போகிறோம். அதை முடிச்சுட்டு உடுப்பி கிருஷ்ணர் பார்த்துட்டு அப்படியே போகிற மாதிரி. இது ஒரு ஷார்ட் டைம் ட்ரிப்பு தான் இங்கே வந்தது.
கோயில் நல்லா பியூட்டிஃபுல் ஆர்கிடெக்டில் நல்லா பண்ணியிருக்காங்க. யாராவது இந்த கோயிலுக்கு டொனேஷன்ஸ் அப்படி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கொடுக்கலாம். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது கோயில். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க கோயில். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இந்த கோயில் வந்து Mangalore வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாத மட்டும் வந்துடாதீங்க. சூப்பராக இருக்குது கோயில். ஓகே, நம்ம இதோட இந்த வீடியோவை முடிக்கலாம். முடிச்சுட்டு போ.